வணக்கம் சார். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம வியூவர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சார். ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம்ஸை பொறுத்தவரையில் என்னென்ன ஸ்கீம்ஸ் அவைலபிளாக இருக்குது இன்னைக்கு?
சார், ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம்ஸில் ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது இப்போதைக்கு மூணு ஸ்கீம்ஸ் இருக்குது சார். ரெண்டு ஸ்கீம் வந்து ஆக்டிவாக இருக்குது. ஒன்று வந்து பென்ஷன் ஃபண்ட், பிஎஃப்னு நம்ம சொல்லுவோம், எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இபிஎஃப் இது வந்து எல்லா கம்பெனிலையும் இருக்குது. இது ஓல்டஸ்ட்டு இது. செகண்ட் வந்து என்பிஎஸ்னு ஒன்று இருக்குது, National Pension Scheme. இப்போ நியூவாக வந்து யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்காக. ஸோ இந்த ஸ்கீம் வந்து கூடிய விரைவில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த யூபிஎஸ்ல அப்படின்னா, உங்களுக்கு வந்து நம்ம பழையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபிக்ஸட் பென்ஷன் வரும் உங்களுக்கு சேலரிலேருந்து. நம்மளோட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம எடுத்தோம்னா அதே மாதிரி ஸ்கீமை யூபிஎஸ்ல இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் லாஸ்ட்டு டுவெல் மந்த்ஸ் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு மாதத்தில் எவ்வளோ சேலரி வாங்கிக்கிறீங்களோ அதில் ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் பென்ஷனாக வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை வந்து இப்போ ரீசெண்டாக யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூணு ஸ்கீம்ஸு இப்போதைக்கு ஆக்டிவாக இருக்குது, E P F, N P S and U P S.
Sir, இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் வந்து ஒரு நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்ததாக சொன்னாங்க.
ம்
அது ரிலேட்டடாக ஒரு டிராஃப்ட் கூட பொதுவெளியில் வந்தது. ஸோ என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க
சார், இப்போ என்பிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ரீசெண்டாக ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அதை வந்து மாடிஃபை பண்ணிகிட்டே வந்திருக்காங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டெ ஃபோர்டீன் இயர்ஸ், ஒரு டென் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க கவர்மெண்ட் இது. ஸோ என்னென்னா இந்த என்பிஎஸ்ல வந்து நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. நம்ம லா லாஸ்ட் டைம் ஃபினான்ஷியல் பிளானிங்கில் கூட நம்ம பேசியிருந்தோம். ஓகே, ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ வந்து ரெண்டு டிராஃப்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து எக்ஸிட் அண்ட் விட்ராவல்ஸ், அது ஒரு டிராஃப்ட்டு. ரெண்டாவது டிராஃப்ட் வந்து மல்டிபிள் ஸ்கீம்ஸ் ஃப்ரேம் ஒர்க்னு ரெண்டு டிராஃப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டிராஃப்ட்டும் என்னங்கிறது நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ எக்ஸிட் அண்ட் விட்ராவல் வந்து என்னென்னா, இப்போ என்பிஎஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக வச்சுருந்தாங்க. எப்படி ஒன்ஸ் நீங்கள் பணம் உள்ளே போட்டுட்டீங்கன்னா எடுக்கிறது வந்து ரொம்ப நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்திட்டே வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்த நியூ டிராஃப்டில் வந்து நீங்கள் என்பிஎஸ் கடைசியில் எடுக்கும்போது எயிட்டி பர்சன்ட் விட்ரா பண்ணிக்கலாம், டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் நீங்கள் கம்பல்சரி ஆனுவிட்டியில் போடலாம் அப்படின்னு ஒரு முக் இம்பார்ட்டண்ட்டான சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க.
சார்? கொஞ்சம் புரியுறதுக்காக கேட்குறேன். இப்போ வந்து என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் அறுபது வயசுக்கு மேலே நம்ம வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரையும் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு முன்னாடி இருந்தது.
ம்
இப்போ எயிட்டி பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. பட் பாக்கி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணணும். ஏன் ஹோல்ட் பண்ணணும்? ஏன்னா வந்து உங்களுக்கு அறுபது வயசில் இல்லை அறுபது வயசுக்கு மேலே நம்ம இருக்கும்போது நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் நீடு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நம்மளை டேக் கேர் பண்ணுறதுக்கு நமக்கு ஏதாவது வந்து ஒரு நோய்கள் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து மெடிக்கல் சார்ஜஸே வந்து உங்களுக்கு பெரிய அளவில் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் ஹோல்ட் பண்ண சொல்கிறாங்க? யாருக்காக நம்ம அதை ஹோல்ட் பண்ண போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்? ஸோ இந்த என்பிஎஸ் ஸ்கீம்ன்றது வந்து உண்மையாலே சர்வ் பண்ணுதா?
இல்லை, அதாவது இது ஏன் கம்பல்சரி அவங்க வச்சுருக்காங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் பணம் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா ஓல்ட் ஏஜில் உங்களால் ஒர்க்குக்கும் போக முடியாது, உங்களுக்கு சப்போர்ட்டும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பையனோ பொண்ணோ மேபி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வேணும்ல. ஸோ நீங்கள் முதல்ல பணத்தை ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா அந்த பணத்தை வந்து உங்ககிட்டேருந்து வாங்க சொந்தக்காரங்களோ இல்லை பசங்களோ வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா ஏதாவது சொல்லி நீங்களும் சரின்னு சொல்லி கொடுத்துருவீங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸை சேவ் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணது தான் இந்த இது எல்லாமே.
ஸோ எவ்வளோ பர்சன்டேஜில் இப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஹோல்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எயிட்டி பர்சன்டேஜ் வித்ட்ரா பண்ணிட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஹோல்டு பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜில் வந்து அது க்ரோ ஆகும்?
அதாவது அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை வந்து நீங்கள் கம்பல்சரி ஆனுவிட்டியில் போடணும். ஆனுவிட்டிங்கிறது என்னென்னா, முன்னெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணால் பென்ஷன் வரும், கரெக்டாக? இப்போ ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பென்ஷன் கிடையாது.
கிடையாது.
அப்போ நான் எனக்கு பென்ஷன் வேணும்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஆனுவிட்டி பிளானை நான் வாங்குவேன். ஆனுவிட்டி பிளான் யார்கிட்ட வேணால் வாங்கலாம், ஹெச்டிஎஃப்சி, எல்ஐசி, எங்கே வேணால் நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனிஸில் ஆனுவிட்டி பிளான்ஸ் வாங்கலாம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு லம்சமாக ஒரு அமௌண்ட்டை உங்ககிட்டேருந்து வாங்கிக்குவோம். வாங்கிக்கிட்டு அன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அவன் அது அதுபடி உங்களுக்கு மந்த்லி மந்த்லி உங்களுக்கு பென்ஷன் கொடுத்துட்டே வரும். உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக வரும் அந்த பென்ஷனு. உங்களுக்கு அப்புறம் உங்கள் ஒய்ஃப்க்கு வரும். ஓகே, ஒய்ஃபுக்கு அப்புறம் அந்த பென்ஷன் நின்றும். இல்லை நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், இல்லை எனக்கு வந்து எனக்கு ஒய்ஃபுக்கு அப்புறம் எனக்கு அந்த பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் எனக்கு திருப்பி வேணும், அதை வந்து என் பசங்களுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் என்ன பண்ணிடுவான், ஆரம்பத்துலேருந்து கொடுக்குற அமௌண்ட்டில் ஒரு ஒரு சர்டன் பர்சன்டேஜை குறைச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி செவன் பர்சன்டேஜ் இருக்குது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வந்து இன்றைக்கி தேதிக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அதோட ரிட்டர்ன்ஸ் தான் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டில் வரும். இன்றைக்கி செவன் பர்சன்ட் இருக்குன்னா நீங்கள் போடுற ஆனுவிட்டிக்கு செவன் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ அப்படி தான் அது.
இப்போ ரெண்டு சேஞ்சஸ் சொன்னீங்க, அதாவது முக்கியமாக ரெண்டு டிராஃப்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து எக்ஸிட் அண்ட் வித்ட்ராவல்ஸ்.
ம்
இப்போ எக்ஸிட்டை பொறுத்த வரையில் இப்போ எனக்கு வந்து என்பிஎஸ்ல கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு சீனியர் சிட்டிசன் கம்ப்ளீட்டாக வித்ட்ரா பண்ணிட முடியுமா?
இல்லை, அதில் தான் பெரிய ப்ராப்ளமே இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் அப் டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் விட்ரா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எயிட்டி பர்சன்ட் நீங்கள் வந்து கம்பல்சரி ஆனுவிட்டியில் போட்டாங்க, எயிட்டி பர்சன்ட். ஓகே, ஸோ அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய இஷ்யூ. ஏன்னா இப்போ நமக்கு நீங்கள் அன்சர்டன் லைஃபாக இருக்குது இன்றைக்கி. கோ கோவிடுக்கு அப்புறமா எல்லாமே மாறிடுச்சு ஸ்டீஃபன். ஓகே, இதுக்கப்புறம் லைஃப்பை நம்ம எப்படி பார்க்குறோங்கிறத எல்லாரோட புரிதலுமே மாறி போயிடுச்சு. முன்ன மாதிரி நாற்பது வருஷம் ஒர்க் பண்ணிட்டு முப்பத்தஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இப்போ கிடையாது. People are looking at next three years five years அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க இப்போ. ஸோ நீங்கள் நீங்கள் வந்து நான் இப்போ நான் அதுக்கு முன்னாடியே எக்ஸிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அறுபது வயசுக்கு எக்ஸிட் பண்ணணும்னா டுவெண்ட்டி பர்சன்ட் என்னால் எடுக்க முடியும். எயிட்டி பர்சன்ட்டை கம்பல்சரி ஆனுவிட்டியில் நான் போட்டாகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராபேக் இருந்தது. ஆனால் இப்போ நியூ இதில் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஃபிஃப்டீன் இயர்ஸ், அதாவது இப்போ ஒருத்தர் முப்பது வயசு இருக்கார், என்பிஎஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்காரு, ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் கட்டிட்டாருன்னு வச்சுக்கோம். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் எடுக்கணும்னு நினச்சாருன்னா எடுத்துடலாம் ஃபுல்லாக. சிக்ஸ் எயிட்டி பர்சன்ட் வெளில எடுத்துடலாம், டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு ஆனுவிட்டியில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி டிராஃப்டில் அவங்க ஹை லெவலில் சொல்லியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இப்போ இன்னொன்று வந்துட்டு இந்த நம்ம சொல்லியிருந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஆனுவிட்டி கம்பல்சரியாக வாங்கணும், இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சேஞ்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விட்ராவலுக்கு வந்து இப்போ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் என்பிஎஸ்ல போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு மொத்தமாக ஃபைவ் லேக்ஸ் இருக்குது. அவர் இது வரைக்கும் சேர்த்தது ஃபைவ் லேக்ஸ் தான்னா அவர் இந்த மாதிரி அவருக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் சேர்த்துருக்கிறது ஃபைவ் லேக்ஸ், அதை அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை டுவெல் லேக்ஸ்னு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல சேஞ்ச் இது. ஏன்னா இப்போ டுவெல் லேக்ஸ் வரைக்கும் இருந்ததுன்னா எனக்கு இந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, நான் ஃபுல்லாக எக்ஸிட் பண்ணிட்டு நான் வெளியில் போயிடலாம். இது ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன். முன்னாடி வந்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு இந்த டிராஃப்டில் சொல்லியிருக்காங்க.
ஏஜ் ஸ்லாப்னு ஏதாவது இருக்கா சார்? இப்போ நீங்கள் சிக்ஸ்டி இயர்ஸ் வரையும் நம்ம வந்து போடுறோம், என்பிஎஸ்ல போடுறோம். அதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு குறைந்தது நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ அது வந்து நம்மளுடைய டெய்லி லிவிங்ஸ்க்கு ஓகேவா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அறுபது வயசுக்கு பிறகு நான் என்பிஎஸ்ல கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த டைமில் வந்து எனக்கு ஏஜ் ஸ்லாப்னு ஏதாவது இருக்கா? இவ்வளோ ஏஜ் வரையும் தான் நீங்கள் வந்து என்பிஎஸ்ல கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, அதான் எக்ஸ்டென்ஷன் வந்து செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. இப்போ டிராஃப்டில் வந்து எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எக்ஸாக்டாக நமக்கு அது இது அவங்க அக்டோபர் எண்டில் நமக்கு தெரிஞ்சிடும் அது. ஸோ இது கான்ட்ரிபியூஷன்னும் ரெண்டு விஷயம் இருக்குல்ல. ஒன்று கான்ட்ரிபியூஷன், இன்னொன்று அது நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து முதல்ல செவன்ட்டி ஃபைவ் வச்சுருந்தாங்க. சிக்ஸ்டி இயர்ஸுங்கிற சூப்பர் ஆனுவேஷன் ஸ்டேஜ், அதோட நீங்கள் கான்ட்ரிபியூஷன் நிறுத்திக்கலாம். அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது எயிட்டி ஃபைவ்னு ஆக்கியிருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு அந்த டிராஃப்ட் ரூல்ஸ் வந்ததுக்கப்புறம் அது எக்ஸாக்டாக தெரியும் சார். பட் மோஸ்ட்லி யாரும் சிக்ஸ்டிக்கு அப்புறம் கன்டினியூ பண்ண மாட்டாங்க. இது ரொம்ப ரேர் தான்.
அந்த அக்கேஷன் ஆஃப் டெத் என்பிஎஸ்ல ஒருத்தர் கான்ட்ரிபியூட் பண்ண ஒருவர் வந்து இறந்து போயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சினாரியோவில் அவருடைய என்பிஎஸ் கான்ட்ரிபியூஷனை யாருக்கு கிடைக்கும், எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இன்கேஸ் அவர் எர்லியராகவே வந்து இறந்துட்டாரு, அறுபது வயசுக்கு முன்னாடியே இறந்துட்டாரு அப்படின்னா அந்த பணத்தை எப்படி வந்து ஃபேமிலிக்கு செட்டில் பண்ணுவாங்க?
ஸோ அந்த அந்த பணத்தை வந்து ஃபேமிலிக்கு செட்டில் பண்ணிவிடுவாங்க. ஆனால் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கொடுப்பாங்க. எயிட்டி பர்சன்ட் வந்து எகைன் ஆனுவிட்டியில் போய் நீங்கள் வாங்கி ஆகணும். ஸோ அதுதான் எங்கள் that is one of the issues, right? So நீங்கள் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் விட்ரா பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை இது மாதிரி ஒரு டெத் ஆகிடுச்சு அப்படின்னாலுமே அது வந்துட்டு எயிட்டி பர்சன்ட் வந்து கம்பல்சரி ஆனுவிட்டி வாங்கி ஆகணும். டுவெண்ட்டி பர்சன்ட்டு உங்களுக்கு ஃபேமிலி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆனுவிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அது லீகல் ஏர் சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு அந்த ஒய்ஃபுக்கு அந்த ஆனுவிட்டி வர்ற மாதிரி they will set it up.
New வியூவர்ஸ்க்கு வந்து அனுவிட்டினா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அனுவிட்டின்னா எதை மீன் பண்ணுறீங்க?
ஸோ ஆனுவிட்டினா என்னென்னா, இப்போ என்கிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேர்ட்டி லேக்ஸை நான் பேங்க்கில் வச்சுருந்தா ஒன்று செலவு பண்ணிடுவேன். இல்லை எதை எதை எப்படியோ அது பணம் க செலவாயிடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த இந்த தேர்ட்டி லேக்ஸை நான் கொண்டு போய்ட்டு ஹெச்டிஎஃப்சிலையோ இல்லை ஐசிஐசிலையோ ஆனுவிட்டி பிளான்னு நான் ஒன்று வாங்கிக்கிறேன். வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கொடுத்த தேர்ட்டி லேக்ஸ்க்கு அங்கே ஒரு செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு பென்ஷன் மாதிரி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ நான் வந்து என்ட்ரி ஏஜும் இதில் மேட்டர்ஸ். இப்போ ஒருத்தர் முப்பது வயசில் ஆனுவிட்டி பிளான் வாங்குறாருன்னா அவருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும். அறுபது வயசு ஒருத்தர் வாங்குறாருன்னா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னு உங்களுக்கே புரியும். ஏன்னா அவரோட லைஃப் ஸ்பேனை பொறுத்து இருக்கு. அறுபது வயசுல இருக்கிறவர் ஆவரேஜாக இந்தியனோட ஏஜ் செவன்ட்டி ஃபைவ்னா பதினஞ்சு வருஷம் தான் இருப்பார். ஸோ அப்போ கவர்மெண்ட் வந்து அவருக்கு, ஐ மீன் இஷ்யூவிங் பேங்க்கோ இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனி ஜாஸ்தி அவங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட் கொடுப்பாங்க. இப்போ ஏஜ் கம்மியாக இருக்குது, ஃபார்ட்டி இயர்ஸ் தான் இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்குன்னா அவங்களுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக அந்த அமௌண்ட்டை குறைச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஆனுவிட்டி பேமெண்ட் வந்து சைக்கிள் லாங்காக இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் எதுக்குன்னா முன்னாடிலாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து பென்ஷன் வந்துட்டு இருந்தது. இப்போ கவர்மெண்ட்லேருந்து பென்ஷன் கிடையாது. பட் நமக்கு பென்ஷன் மாதிரி ஒரு இன்கம் மாதம் மாதம் சேலரி மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆனுவிட்டி பிளான்ஸை வாங்கிக்கலாம் சார்.
சார், இப்போ எக்ஸிட் அண்ட் வித்ட்ராவல்ஸில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்குன்னு தனியாக என்பிஎஸ்க்கு ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. நான் கவர்மெண்ட் அப்படின்னு சில கேட்டகரிஸில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதே மாதிரி அவங்களுக்கும் சில பெனிஃபிட்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ என்பிஎஸ் கான்ட்ரிபியூஷனை பொறுத்தவரையில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸு, என்ன சேஞ்சஸ் வந்து இந்த டிராஃப்டில் சொல்லியிருக்காங்க?
சார், இந்த டிராஃப்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பெருசாக சேஞ்சஸ் கிடையாது. அவங்களுக்கு இது எல்லாம் இந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு தான் அவங்க இது இது பண்ணுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கம்பல்சரி அவங்க போட்டு தான் ஆகணும். ஸோ அங்கே வந்து கவர்மெண்ட் இது, பட் கவர்மெண்ட்டை தாண்டி நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா இதோட அடாப்ஷன் வந்து கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை, அதனால தான் வந்து அவங்க திருப்பி திருப்பி சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டே இருக்காங்க அட்ராக்ஷன் அட்ராக்டிவாக மாற்றுறதுக்காக. ஸோ இப்போ இதில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம இது வரைக்கும் பண்ண சேஞ்சஸ் எல்லாமே வந்து நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் சேஞ்சஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சைட்லையும் பேசலாம் சார். என்பிஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரையில் மல்டிபிள் ஸ்கீம்ஸ் ஃப்ரேம் ஒர்க்குன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்னலாம் சொல்கிறாங்க?
நம்ம ரெண்டு டிராஃப்ட் சொன்னோம். ஒன்று வந்து exit exit withdrawal, அதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
Exit and withdrawals.
இன்னொரு டிராஃப்ட் வந்து மல்டிபிள் ஸ்கீம்ஸ் ஃப்ரேம் ஒர்க். அதாவது இந்த டெக்னிக்கல் வேர்டை நீங்கள் மறந்துடுங்க. பேசிக்காக நீங்கள் இன்னும் எங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, நீங்கள் வந்து இசிஜின்னு சொல்லுவோம், equity, corporate bonds, government bonds. So இதை தான் இசிஜின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மூணு இந்த மூணு கேட்டகரியில் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒரு கேட்டகரிக்கு நீங்கள் ஒரு ஃபண்டு தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இப்படி தான் இருந்தது. பட் இப்போ நியூ ரூல்ஸ் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, மல்டிபிள் ஸ்கீம்ஸில் ஃப்ரேம் ஒர்க்கில் நீங்கள் ஒரு ஒரு ஸ்கீம்லேயும் ரெண்டு ரெண்டு ஸ்கீம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், மல்டிபிள் ஸ்கீம்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி ஒரு ஃபண்டில் போடுறோமா, இல்லை ஒரு ரெண்டு மூணு ஃபண்ட் நம்ம போடுறோம் டைவர்சிஃபிகேஷனுக்கு, ஸோ that நமக்கு க்ரோத் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்காக நம்ம பண்ணுறோம். அதே தான் இப்போ என்பிஎஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஸ்கீம் போடுறதுக்கு பதிலாக ஈக்விட்டியில் நீங்கள் ரெண்டு ஸ்கீமை மூணு ஸ்கீமை போட்டுக்கலாம். கார்ப்பரேட் பாண்ட் ஒரே ஒரே ஒரு கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்டில் போடுறதுக்கு ரெண்டு இதில் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி நிறைய கொண்டு வந்திருக்காங்க நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் மேக்ஸிமம் நீங்கள் இன்வெஸ்டே பண்ண முடியும். அதாவது என்பிஎஸ்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நான் சொன்ன இந்த C and G, corporate bonds and government bonds invest பண்ணலாம். அப்புறம் என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வயசு உங்கள் வயசு ஏற ஏற இந்த செவன்ட்டி ஃபைவ் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆகிட்டீங்க, ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தீங்க, அங்கேருந்து ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சிரும் ஈக்விட்டியில். இந்த பக்கம் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டியில் நீங்கள் போகலாம். நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு ஹை ரிஸ்க் எடுக்கிற ஒரு தயாராக இருக்கீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டியில் நீங்கள் போடலாம் உங்கள் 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 ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ என்பிஎஸ் ஃபண்டை வந்து கவர்மெண்ட் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க?
இதில் வந்து இது இதில் கவர்மெண்ட் ரோல் இதில் ரொம்ப கம்மி. இதில் நீங்கள் போடுற பணம் வந்து பிஎஃப்ஆர்டிஏ அப்பாயிண்ட் பண்ண பென்ஷன் சிஆர்ஏன்னு நம்ம சொல்லுவோம்.
இப்போ பென்ஷன் ஃபண்ட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி. ம்
ஆமாம், அவங்க அவங்க வந்து இந்த இது வந்து இப்படி லைசன்ஸ் மாதிரி வச்சுங்களேன். So for example H D F C, S B I இது மாதிரி இவங்கெல்லாம் தான் வந்து இந்த ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்ணுறாங்க. இதில் கவர்மெண்ட் வராது. உங்கள் இபிஎஃப் மாதிரி கிடையாது. இபிஎஃப்ல வந்து பென்ஷன் பிஎஃப்ஆர்டிஏ மேனேஜ் பண்ணுறாங்க உங்கள் பணத்தை. ஓகே, பட் இங்கே பொறுத்த வரைக்கும் பென்ஷன் ஃபண்ட் மேனேஜர்ஸ் நம்ம சொல்லுவோம். பென்ஷன் ஃபண்ட் மேனேஜர்ஸ் யாருன்னா ஹெச்டிஎஃப்சி, எஸ்பிஐ இவங்கெல்லாம் பென்ஷன் ஃபண்ட் மேனேஜர்ஸாக என்பிஎஸ்ல இவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் ரெக்கக்னிஷன் கொடுத்து இவங்க தான் உள்ளே பண்ணுறாங்க. ஸோ இவங்க ஈக்விட்டி ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்களோட ஓன் ஈக்விட்டி ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களோட corporate bond fund or government bond fund அதை தான் போடுவோம்.
சார், இப்போ நம்ம வந்து ரெண்டு டிராஃப்டையும் பேசணும், எக்ஸிட் வித்ட்ராவல்ஸ் அப்புறம் வந்து மல்டிபிள் ஸ்கீம்ஸ் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் பேசணும். இப்போ என்பிஎஸ்ஸை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து ஒரு நார்மல் ரேட் ஆஃப் க்ரோத்தில் உங்களுடைய ஃபண்டு இருக்கணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்பிஎஸ்ஸை சூஸ் பண்ணலாம் அப்படின்றது சொல்கிறீங்க. மோ மோர்லெஸ் வந்து இது வந்து உங்களுக்கு ரிஸ்க் ஃப்ரீ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் அப்படின்றத பார்க்க முடியுது. இது இல்லாமல் ஆல்டர்னேட்டான என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது?
இல்லை, இது ரிஸ்க் ஃப்ரீன்னு நம்ம சொல்ல முடியாது. இபிஎஃப் வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்து ரிஸ்க் ஃப்ரீ, ஏன்னா கவர்மெண்ட்டோட ஃபிக்ஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வருது. இதில் ரிஸ்க் இருக்குது. ஓகே, இதில் வந்து நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் ஈக்விட்டி போடுறீங்களோ அந்த பர்சன்டேஜ்க்கான ரிஸ்க் உங்களுக்கு இருக்குது இதில்.
ஓகே,
ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னால இசிஜி சொன்னல, அதில் இயில் எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறீங்க ஈக்விட்டியில், அதுக்கான ரிஸ்க் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது.
அந்த இசிஜியில் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுன்றது வந்து நம்மளுடைய சாய்ஸா?
அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க சார்.
ம்
ஒரு ஒருத்தர் வந்து இப்போது மினிமமாக வந்து மேக்ஸிமமாக வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் பிரித்து கார்பரேட் பாண்ட்லேயும் கவர்மெண்ட் பாண்ட் ஃபண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு வச்சுருந்தாங்க.
அது நம்ம என்பிஎஸ்ஸை சூஸ் பண்ணும்போதே நமக்கு அந்த ஆப்ஷன் கிடச்சிரும்.
ஆ அது அந்த ஆப்ஷன் வந்துடும்.
ஓகே
அது ஆட்டோமேட்டிக்காக அது குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஓகே,
இப்போ ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவரோட ஈக்விட்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி தான் இருக்கும். ஸோ அது கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த இதில் என்ன கொண்டு வந்து
யங் ஏஜில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஈக்விட்டியை கொஞ்சம் அட்வான்ஸ்டாக அடிஷ்னலாக நிறையா எடுத்துக்கலாம்.
நிறைய ஆமாம் ஆமாம் இப்போ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கிட்டாங்க.
ஓகே,
நான் ஃபுல் ரிஸ்க் எடுக்க நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஈக்விட்டியில் போடலான்னு இந்த டிராஃப்டில் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆனால் முன்னாடியே கேட்ட மாதிரி ஆல்டர்னேட் ஆப்ஷன் என்பிஎஸ்க்கு என்னென்னலாம் இருக்குது?
ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானர் நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தோம். நான் வந்து என்னோடய கிளைண்ட்ஸுக்கு என்பிஎஸ் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். என்ன ரீசன்னா இந்த கம்பல்சரி ஆனுவிட்டி, இந்த வித்ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதெல்லாம் தான் சொல்லியிருந்தோம். பட் இப்போ இந்த நியூ ரூல்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் என்பிஎஸ் இப்போ அட்ராக்டிவாக இருக்குது. பட் இருந்தாலுமே இப்போ அறுபது வயசுக்கு முன்னாடி ஒருத்தர் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எயிட்டி பர்சன்ட் கம்பல்சரி ஆனுவிட்டி வாங்கி
என்னையிலேருந்து சார் இந்த ரூல்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது?
இது வந்து அவங்க இப்போ டூ வீக்ஸ்க்கு டிராஃப்ட் வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க சார். இது வந்து அக்டோபர் எண்ட்லேருந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கும்போது அவங்களுடைய ஃபீட்பேக்ஸும் எடுத்துப்பாங்க தானே?
ஆமாம், இது வந்து இப்போ மெயினாக எல்லா எல்லா இதுக்கும் போகும். பொதுமக்கள்லாம் பொதுமக்களாக பார்க்க போகிறாங்க கிடையாது. ஏஜென்சிஸ் அண்ட் மற்ற இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மீடியேட்டரிஸ் இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் பார்த்துட்டு they will give a feedback. But most probably இந்த ஃபீ இது இம்ப்ளிமெண்ட் ஆகிடும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா it looks interactive
இப்போ நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து என்பிஎஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சஜஸ்ட் பண்ணுறது இல்லை, என்னென்ன ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் திருப்பி நான் கேட்குறேன்
சார். ஏன் சஜஸ்ட் பண்ணுறது இல்லைன்னா இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் சார். இப்போது நம்ம சொன்ன மாதிரி கொரோனாக்கு அப்புறம் லைஃப்பை நம்ம பார்க்குறதே வே வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போலாம் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் தான் ஒர்க் பண்ணுவேன், ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் நான் தான் ஒர்க் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுறேன்னு எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லிங்க்டின்லேயும் சரி, நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன் ஸ்டீஃபன், வேர்ல்டு எப்படி மூவ் ஆகிட்டு இருக்குன்னா, என் நான் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்யணும் அப்படிங்கன்னு நினச்சி எல்லாரும் அது அதை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல வரல, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு five percent of the people வந்து இது மாதிரி என்னால் மண்டேனா டெய்லியும் ஆஃபீஸ்க்கு போய் எல்லாம் நான் பண்ணுறது எனக்கு தே தேவையில்லை, எனக்கு லைஃப்பில் பண்ணுறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் பண்ணணும் அப்படின்னு அதை நோக்கி ஒரு ஃபைவ் பர்சன்ட் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஷிஃப்ட் வந்து நான் நிறைய பார்க்குறேன் லிங்க்டின்லேயும், நான் என்னோடய சர்க்கிள் எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குறேன் நான். ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி நான் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னாடி விட்ரா பண்ணணும்னா எயிட்டி பர்சன்ட் ஆனுவிட்டி வாங்கணும்னா அப்போ நான் அந்த பணத்தை என்னால் எடுக்கவே முடியாதுல்ல. நான் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுங்க, அதை எடுத்து தான் நான் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணேன். பட் அதை நான் ஆனுவிட்டியில் போட்டுட்டு நான் எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்? இல்லை நான் ஒரு வீடு வாங்கணும், அந்த வீடு வாங்கினா இப்போ முன்னெல்லாம் பிஎஃப்லேருந்து அந்த எடுத்து வீடு வாங்குறதுக்கு யூஸ் பண்ணாங்க. இப்போ நான் இதில் போட்டேன்னா ஆனுவிட்டி தான் எனக்கு வரும். எனக்கு அந்த காசை வச்சு நான் ஒரு வீடு வாங்க முடியாது, இல்லை ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியாது, பையனை காலேஜில் சேர்க்க முடியாது. இது மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால என்பிஎஸ் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஓகே, இப்போ ஆல்டர்னேட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இதில் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நம்ம இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, seventy percent equity bond government bond போடுறாங்க. நம்ம அதை வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ நம்ம போட்டுட்டு போயிடலாம். அங்கே வந்து அந்த ஃபண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். ஓகே, நீங்கள் எப்போ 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 வேணுமோ அதை சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளானில் பென்ஷன் மாதிரி நீங்களே எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்யூஷன்ஸ். இப்போ உங்களுக்கே வந்துட்டு இப்போ இல்லை சார் எனக்கு வந்து இந்த மாதிரி கேஷ் ஃப்ளோ எனக்கு வேணும் அப்படின்னா ஆனுவிட்டி இல்லாமல் பல விதமாக உங்களுக்கு என்னால் டிசைன் பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ எப்படி வரணும்னு சொல்லி. முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு கேஷ் ஃப்ளோனா ஒன்று பென்ஷனாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா எஃப்டி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும், அதை விட்டா ஆனுவிட்டி. இந்த மூணே மூணு ஆப்ஷன் தான் இருந்தது. அதனால இது எல்லாரும் நம்ம போனோம் இதுலேயும் அந்த மாதிரி இந்த மாதிரி ஆனுவிட்டிலாம் வாங்கி பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ வரணும்னா மல்டிபிள் சாய்ஸஸ் இருக்குது. நீ உங்களுக்கு டேக்ஸே இல்லாமல் கூட அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸே இல்லாமல் கூட உங்களுக்கு கேஷ் ஃப்ளோவை என்னால் டிசைன் பண்ண முடியும். யார் or any financial planner can design.
Sir? இப்போ any financial planner can decide on based on the ஒரு பர்டிகுலர் பர்சனுடைய இன்கம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
So அதெல்லாம் ம்
என்பிஎஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும் தானே? இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது best of the best product வந்து மக்களுக்கு கொடுக்கும்போது மக்கள் வந்து அதை சூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா?
இல்லை, கவர்மெண்ட்டுக்கு தெரியும். கவர்மெண்ட் இதை வந்து முதல்ல கவ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு தான் கொண்டு வந்தாங்க.
இது ஃபஸ்ட்டு கொண்டு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு தான். அதுக்கப்புறம் இதை வந்து இதில் ஈக்விட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரைவேட் கம்பெனிஸும் எடுக்க ஆரம்பித்தாங்க. இது வந்து எது என்ன, இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ஃபிஃப்டி தௌசண்ட் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதில் போட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் உங்கள் டேக்ஸில் வந்து குறையும். அதனால நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் இதை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு இது இன்னொரு ஆப்ஷன், அவ்வளோதான். சி இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப்ஷனாக கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் எடுத்துக்கிறதா எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஃபுல்லாக இபிஎஃப்லேயே கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணுறோம்னு என்னென்னு புரிஞ்சுட்டு நம்ம பண்ணணும். ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் எனக்கு ஓகே, எனக்கு கம்பல்சரியாக எனக்கு ஆனுவிட்டி மாதிரி எனக்கு பென்ஷன் தான் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டு ப்ராடக்ட். பட் இல்லை, நான் நான் எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நான் எனக்கு வந்து கண்ட்ரோல்கிட்ட என்னோட கண் ஃபண்ட்ஸோட கண்ட்ரோல் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் சூட் ஆகாதுங்கிறது தான் என்னோட பாயிண்ட்.
எப்போ வேணாலும் நான் வந்து எக்ஸிட் பண்ணணும், என்னுடைய பணத்தை நான் என்னுடைய தேவைக்கு நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்பிஎஸ் வந்து சூட்டபிளான ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆமாம்,
ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
thank you sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.